கரூரில் 22 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் மகா மாரியம்மன் கும்பாபிஷேக விழாவில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இஸ்லாமியர்கள் திரண்டு வந்து சாமி தரிசனம். தல தளபதி ரசிகர்கள் ஒன்றிணைந்து வைத்துள்ள கட்டவுட்டுகள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாளை நடைபெற உள்ளது. 22 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவில் கடந்த ஒரு மாத காலமாக திருக்கோவில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாளை காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் அரவக்குறிச்சி ஜமாத் தலைவர் பைசல் ஹக் தலைமையில் சுமார் 50 இஸ்லாமிய மக்கள் திரண்டு வந்து இந்து முஸ்லிம் இடையே நல்லுறவு ஏற்படுத்தும் வகையில் மரியாதை நிமித்தமாக மாரியம்மன் கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். குறிப்பாக அரவக்குறிச்சி சுற்று வட்டார பகுதியில் நாளை 5க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தல தளபதி ரசிகர்கள் எனப்படும் நடிகர் விஜய் மற்றும் அஜித் குமார் ஆகிய இருவரது ரசிகர்களும் ஒன்றிணைந்து கோவில் திருவிழாவிற்காக கட் அவுட்கள் வைத்துள்ளது பல்வேறு கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
ஓம் புண்ணியாச சுஸ்தின பூஷா விஸ்வவேதாः. சுஸ்தின.